Oppuvithal Enbadhu Eppadi Irukkum? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இயேசுவை போல இருக்க விரும்புகிறோம் என்றால் தேவனுடைய சித்தத்திற்கு அடங்கிக் கொள்வதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சகோதரி நான்சி ஒப்புவித்தல் என்பது எப்படி இருக்கும் என்பதை பற்றி அவர்களின் நண்பர்களிடம் கேட்டார். ஒருவர், நான் இன்னும் தாராளமாக இருக்க சவால் விடப்பட்டேன், என் பொருட்களில் சிலவற்றை கொடுக்கவும் முடிவு செய்தேன் என்றார். மற்றொருவர், நான் சில செலவழிக்கும் பழக்கங்களை மாற்ற வேண்டியிருந்தது. இன்னொருவர், நான் என் கருத்துக்களை குறைவாக தெரிவிக்க கற்றுக்கொண்டேன் என்றார். மற்றொருவர், என் அட்டவணையிலிருந்து சில விஷயங்களை நீக்க வேண்டியிருந்தது என்கிறார். இன்னொருவர், நான் என் கணவரை மாற்ற முயற்சிப்பதை நிறுத்த வேண்டியிருந்தது என்று சொல்கிறார். இவ்வாறு அவரின் நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதில் வைத்திருந்தார்கள். சகோதரி நான்சி சொல்கிறார், நாம் எல்லாரும் ஒரே கேள்வியை எதிர்நோக்கிறோம். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கடவுளின் சித்தத்தின்படி நான் நடப்பேனா என்பதுதான் அந்த கேள்வி. இயேசு கேட்கிறார், நீங்கள் என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே என்று கூப்பிடுகிறீர்கள், ஆனால் ஏன் நான் சொல்வதை கேட்டு செய்யாமல் இருக்கிறீர்கள்? கிறிஸ்துவை அறிக்கை செய்யும் பல கிறிஸ்தவர்கள் இதில் தேவன் என்ன செய்ய சொல்கிறார், பைபிள் என்ன சொல்கிறது என்று கூட கேட்காமல் வாழ்கிறார்கள். சகோதரி நான்சி அவர்களின் நண்பர் ஒருவர் தேவனுடைய அழைப்பினை பின்பற்றுவதற்காக அவர் ஒரு புதிய நகரத்திற்கு இடம்பெயர வேண்டியதாய் இருந்தது. அவரது வீடு, நண்பர்களை விட்டு செல்ல வேண்டியதாய் இருந்தது என்கிறார். நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளில் தேவன் என்ன நினைக்கிறார் என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஒருமுறை அவர் உங்களுக்கு காட்டினால் அவரிடம் கூறுங்கள், ஆம் கர்த்தாவே என்று. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்கள் வாழ்க்கையை முழுமையாக உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம். உமது சித்தத்தின்படி நடக்க எங்களுக்கு கட்டுப்பாட்டையும் தைரியத்தையும் தாரும். உமது சத்தத்திற்கு தினமும் கேட்கக்கூடிய உள்ளத்தை எங்களுக்கு தாரும். எப்போதும் ஆம் கர்த்தாவே என்று சொல்லும் ஆவியை எங்களுக்குள் வளர்த்திடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமாஸ் வால்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.